சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி. மத்திய அமைச்சரவை இன்று ஒரு முடிவை எடுத்து அறிவித்துள்ளது. இது அனைவருக்கும் வியப்பை ஏற்படுத்தியது. இதற்கு காரணம் இதை அறிவித்தது பாஜக கட்சியின் ஆட்சி என்பதுதான் முக்கிய காரணம். இந்தியாவில் கடந்த ஆங்கிலேய அரசு 1932 சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தியது. அதற்கு பிறகு இந்தியாவுக்கு 1947 சுதந்திரம் வந்த பிறகு சாதி வாரி கணக்கெடுப்பு இதுவரை நடத்தவில்லை. இது குறித்து பல்வேறு கட்சிகள் அவ்வப்போது கோரிக்கை வைத்து வந்தன. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த கோரிக்கையை வைத்து வந்தார். thirumavalavan உள்ளிட்ட மற்ற கட்சித் தலைவர்களும் குரல் கொடுத்து வந்தாலும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தவர் டாக்டர் ராமதாஸ் என்பதை மறுக்க முடியாது. தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தியும் கடந்த சில ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை எழுப்பி வந்தார். இந்தியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் அது சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பாக இருந்தது. இதனை ஜூன் 3, 2015 அருண் ஜேட்லி வெளியிட்டார். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது. அதன் பிறகு 2021 கணக்கெடுப்பு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் கொரோனா தடைக்காலம் அமலில் இருந்ததால் அந்த கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் 2021ஆம் ஆண்டு தேர்தல் மட்டும் சிறப்பாக நடைபெற்று ஆட்சி மாற்றமும் நிகழ்ந்து திமுக ஆட்சிக்கு வந்தது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு அளவில் கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அரசாணை 99 வெளியிட்டார். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு முன்பே தேர்தல் அறிவிப்பு வந்து தேர்தலில் திராவிட மாடல் அரசு வந்த பிறகு அந்த அரசாணை அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. இதற்கிடையே பீகார், தெலங்கானா போன்ற மாநிலங்களும் மேலும் சில மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தன. இதனை காரணங்காட்டி தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கோரிக்கை வைத்த போது திராவிட மாடல் முதல்வர் mkstalin மத்திய அரசுதான் எடுக்க வேண்டும், எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று மத்திய அரசின் மீது பழி போட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை தவிர்த்து வந்தார். மாநில சுயாட்சி பேசும் திமுகவிடம் பிற மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துள்ளதை சுட்டிக்காட்டிய பிறகும் திமுக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முன்வரவில்லை. ஆனால் மேடைகளில் பேசும்போதெல்லாம் திமுகவினர் இது சமூக நீதி மண், பெரியார் மண் என்றெல்லாம் சொல்லி வந்தனர். சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிப்பதாகவும் சொல்லி வந்தனர். எடப்பாடி போட்ட அரசாணையை கூட முதல்வர் செயல்படுத்த முன்வரவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்து வந்த பாஜக இப்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதால் சிலர் அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளனர்.
இந்த அறிவிப்பை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் வரவேற்றுள்ளன. ஆனால் அதே நேரத்தில் பீகார் மாநில தேர்தலை மனத்தில் வைத்துதான் மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என்ற விமர்சனமும் எழுந்து வருகின்றன. பீகார் மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிக அளவில் உள்ளதும் ஒரு காரணம். இப்போது அங்கு தேர்தல் நடக்க இருப்பதால் மோடி அரசு அந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அரசியல் ஸ்டண்ட் என்றெல்லாம் சிலர் பேசி வருகின்றனர். எது எப்படி இருந்தாலும் பெரும்பான்மை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு இப்போது ஒரு வடிவம் கிடைத்திருப்பதை வரவேற்க வேண்டுமே தவிர எல்லாவற்றிலும் அரசியல் பார்ப்பது போல் இதிலும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை தமிழ்நாட்டின் முதல்வர் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க ஆணையிட்டிருந்தால் எங்களை பார்த்துதான் மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என்று கூறியிருப்பார். அந்த நல்ல வாய்ப்பு நழுவி போனதற்கு நமது முதலமைச்சர் இப்போது வருத்தப்படுவார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் குரல் கொடுத்து வந்தார். 10 பேருக்கு போட வேண்டிய சாப்பாட்டை 100 பேருக்கும், 100 பேருக்கு போட வேண்டிய சாப்பாட்டை 10 பேருக்கும் கொடுப்பது சமூக நீதி அல்ல, சமூக அநீதி. எடுத்து கொடுக்காதீர்கள், எண்ணி கொடுங்கள், அள்ளி கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள் என்றெல்லாம் பேசி வந்தார். மற்ற மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்த தொடங்கிவிட்டன. எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது காலத்தின் கட்டாயமாகிவிட்டது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மிகச் சரியாக எடுக்க அரசு முன்வர வேண்டும். ஊழியர்களும் அதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அப்போதுதான் இந்தியாவில் எந்த எந்த பிரிவினர் எவ்வளவு எவ்வளவு இருக்கிறார்கள் என்பதை கணக்கிட்டு அதற்கேற்றால் போல அரசு மற்றும் தனியார் துறைகளின் கல்வி வேலைவாய்ப்புகளில் ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப சலுகைகளை பெற முடியும். கடந்த 50 ஆண்டுகளாக போராடி வந்த சமூக நீதி குரலுக்கு இப்போதுதான் முதல் படிக்கான தொடக்கம் தொடங்கியுள்ளது. இதில் எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் முழுமையாக நடத்தி முடிக்கப்படும் நாளே சமூக நீதி வென்ற நாளாக கருதப்படும். சமூக நீதி என்பது பேச்சிலும் எழுத்திலும் மட்டும் இருக்கக்கூடாது, அது செயல் வடிவமும் பெற வேண்டும். அதற்கு சமூக நீதியில் அக்கறையுள்ள ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க வேண்டும். அந்த குரலானது ஒப்புக்காக இல்லாமல் உண்மையானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த சமூக நீதி முழுமையாக வெற்றி பெறும்.